திமுக வேட்பாளர் அறிவிச்சிருக்கு, அண்ணா திமுக வேட்பாளர் அறிவிச்சிருக்கு. ரெண்டு கட்சியிலே ரெண்டு இந்த குடும்பத்தினுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். வீரபாண்டியாருடைய ரத்த உறவுகள் இருக்கிறார்கள். அரசியல் ரீதியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார்களா? அரசியல் ரீதியாக அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய இடம் கிடைக்கப்பட்டிருக்கிறதா? கிடைக்கப்படவில்லை. ஆனால் இன்றைக்கு அவர் இருக்கிற வரையும் சேலம் பஸ் ஸ்டாண்டை சுத்தி நம்மாலு செட்டியாரு ஆச்சாரி நகை கடை வச்சிருந்தான், வெள்ளி கொலுசு செஞ்சான், மெட்டி செஞ்சான். இன்னைக்கு மார்வாடி சேட்டு குஜராத்தி முழுக்க வந்து உக்காந்துட்டான். கேட்க நாதி இல்ல. நீங்க யாராச்சும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்த நிமிஷம் அவன் கம்ப்ளைண்ட் கொடுப்பான். ஏன்னா இங்க பாதி அதிகாரி. நான் கூட இந்த கமிஷனர் என்கிட்ட ஏஎஸ்பி இருந்தவர் தான், நண்பர் தான். யாரு? தமிழ் தெரியாது, வடநாட்டுக்காரரு. எஸ்பி யாரு? வடநாட்டுக்காரரு. என் சேலத்து சிங்கம் வீரபாண்டியன் என்கிற ஒரு பச்சை தமிழன் இந்த மண்ணில் அமைச்சராக இருந்த போது இந்த சேலம் மாநகர கமிஷனரா, மாநகராட்சி கமிஷனராகவும் தமிழை தான் போடுவார். அவன் எந்த ஜாதியா இருந்துட்டு போட்டோம். மாநகராட்சியுடைய சட்ட ஒழுங்கு கமிஷனரா தமிழனை தான் போடுவாரு. இந்த ரூரல் எஸ்பியா தமிழனை தான் கொண்டு வருவாரு. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? வந்தவன் போனெல்லாம் டிஜிபி, வந்தவன் போனெல்லாம் ஏடிஜிபி, வந்தவன்லாம் பீகார்காரன், உத்தரப்பிரதேசக்காரன், மத்திய பிரதேசம் நமக்கு போலீஸ் கமிஷனர், மாநகராட்சி கமிஷனர். முதல் முறையா ஒரு தமிழச்சி, அதுவும் பெண், கிட்டத்தட்ட 155 ஆண்டு காலத்திற்கு பிறகு ஒரு மிக மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு பெண் இப்போதுதான் சேலத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள்.